சிறகடிக்க ஆசை சீரியல் வந்து அப்கமிங்கில் என்ன மாதிரியான சீன்ஸ் எல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, முத்துவுக்கு கிரிஷ் போனதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ண, ஸோ முத்துவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, சீக்கிரம் குழந்தை பெற்றுக்கோங்க, எத்தனை வருஷம் தள்ளி போடுவீங்க, சீக்கிரமே பெற்றுக்கிட்டா தானே நல்லாயிருக்கும், உனக்கு ஒரு குழந்தை அது கூடவே வளரும் போது உனக்குமே சந்தோஷமாக இருக்கும்ல அப்படின்னு முத்துக்கு இப்போ தான் தோணுது. அதே மாதிரி மீனாக்கும் இப்போ தான் வந்து தோணுது. அடுத்ததாக ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு ஆசை வந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன நடக்கும்னா, பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து ரோஹிணிக்கு தலையில் வச்சு விட்றாரு நம்ம மனோஜ். என்ன எனக்காக வாங்கிட்டு வந்தியா அப்படின்னா, இல்லை இல்லை, அந்த பூ வந்து நான் டிராஃபிக் சிக்னலில் இருக்கிறப்போ ஒருத்தி வந்து கெஞ்சிட்டே இருந்தா அதனால நான் வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் வந்து சொல்ல, அதானே பார்த்தேன் நீங்களும் ஆசையாக பூ வாங்கிட்டு வந்துடுவீங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்ம ஸ்ருதி வாங்கிட்டு வந்து அண்ணாமலையை விஜயாக்கு தலையில் வச்சு விட சொல்லி இந்த மாதிரி வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு ரொம்ப ஃபன்னாக போயிட்டுருக்கு. ஸோ அப்போ வந்து எதுக்காக அப்படின்னா சும்மா ரீல்ஸ் போட அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியுமே அவங்க ஹஸ்பண்ட் வைக்க சொல்லி வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ உன் தலையில் ஏது பூ அப்படின்ட்டு விஜயா ஒரு பக்கம் கடுப்படிக்க, மனோஜ் வாங்கி கொடுத்தது அப்படி மறைச்சிறாங்க, இல்லை ஸ்ருதி தான் வாங்கி கொடுத்தா அப்படின்னு பொய்யும் சொல்லிடுறாங்க ரோஹிணி. இப்போ தான் நிம்மதி அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க விஜயா. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து முத்து கொஞ்ச நேரம் கழிச்சு பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து மீனா தலையில் வச்சுட்டு, ஸோ ரெண்டு பேருமே இப்போ என்ன பேசுறது அப்படின்னு தெரியாமல் யோசிச்சுட்டு டக்குன்னு நான் ரூம் கட்டணுங்க முதல்ல மாடியில் அப்படின்னு இப்போ தான் ரூமே கட்டுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. குழந்தை ஒரு பக்கம் வேணும் அப்படின்னா மாடியில் ரூம் கட்டிட்டு தான் அப்புறம் குழந்தை பெற்றுக்குவேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ எல்லாருக்கும் ரூமை கொடுத்துட்டு இவங்க ரெண்டு பேரும் ஹாலில் தான் இருக்காங்க இல்லையா. ஸோ என்னமோ குடும்பத்துக்கே நேர்ந்து விட்ட மாதிரி பொண்டாட்டியை வச்சிருக்க முத்து இந்த சீரியல் ஒரு பக்கம் வந்து எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஸோ இன்னொரு பக்கம் என்ன நடக்கும் அப்படின்னா, விஜயாவை எப்படியாவது மாட்டி விடணும் அப்படின்ட்டு முத்து டிசைட் பண்ணுறாரு. ஆல்ரெடி பார்வதி கிட்ட போய் கேட்டிருப்பாரு, எதுக்காக அம்மா அப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னோடனே, என்னோட ஃப்ரெண்டு டாக்டர் பட்டம் வந்து வாங்கி கொடுக்கறதுக்காக இதெல்லாம் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கா, அவளுக்கு டாக்டர் பட்டம் வாங்கணும்னு ஆசை விஜயாக்கு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, இதை வந்து எப்படி போலியாக வாங்குறது, அதை நம்ம கண்டிப்பாக அது வாங்கக்கூடாது, வாங்க விடக்கூடாது அப்படின்னு முத்து மீனா வந்து இது பண்ணி உண்மையான ஃபேஸ் எல்லாம் வீடியோஸ் எடுத்து வச்சிருக்காங்க விஜயோட ஃபேஸை. ஸோ இப்போ அவங்கள்ட்டே டேரெக்டாக போயாச்சு, இந்த பாருங்கள் நீங்கள் டாக்டர் பட்டம் கொடுக்கறதுக்கு முன்னாடி ரெஃபர் பண்ண முடியாது எங்கள் அம்மாவோட இந்த வீடியோஸ்லாம் பாருங்கள் அப்படின்னா, சிச்சி இதுதான் உண்மையான உங்கள் முகமா, இவ்வளோ நாளாக நீங்கள் நடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு போய் நான் வாங்கி கொடுத்தா என்னோட பேர் எவ்வளோ கெட்டு போயிருக்கும் அப்படின்னு அந்த கோகிலாங்கிறவங்க கோச்சிட்டு போயிடுறாங்க. ஆல்ரெடி வந்து முத்து மேலே பயங்கர காண்டில் இருக்கிற விஜயா அப்கமிங்கில் பார்த்தீங்கன்னா முத்துவை வச்சு செய்ய போகிறாங்க. விஜயா கண்டிப்பாக சுத்தமாகவே பிடிக்காம போயிடும். ஆனால் முத்து செஞ்சது கரெக்டான வேலை தான் இந்த ஒரு விஷயத்தில். டாக்டர் பட்டம் வந்து பொய்யா யாரும் வாங்கக்கூடாது அப்படின்ட்டு அவர் வந்து செஞ்சது வந்து சூப்பரான வேலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அடுத்ததாக வந்து கிரிஷ் எங்கே, கிரிஷோட பாட்டி எங்கே, இப்போ கிரிஷை போய் நான் பார்க்குறேன் அப்படின்னா திரும்ப திரும்ப முத்து போக போகிறாரு. அந்த இடத்துல ரோஹிணி வந்து ஏதாவது பேச போகிறாங்க. ஸோ அப்போ வந்து ரோஹிணி மாட்டுவாங்களா அப்படின்னா அப்பயுமே மாட்ட மாட்டாங்க. எப்போ தான்ப்பா மாட்டுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த சீரியல் எப்படி போயிட்டுருக்கு, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.